ஸோ இது எல்லாமே வந்து we have ஒரு ரெஸ் பாடியோட ரெஸ்பான்ஸே அதுதான். அதே மாதிரி தான் சன் எக்ஸ்போஷர். நம்ம அதிகமாக வெயிலில் போகும்போது நம்ம ஸ்கின்னை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு சுரக்கிறது தான் இந்த மெலனின் பிக்மெண்டேஷன் செல்ஸ் கொடுக்குற மெலனின். ஸோ அதுதான் டேன் ஓவராலாக. அது இங்கே இருக்கிற ஒரு ஸ்பெசிஃபிக் சைட்டில் மட்டும் மாலா ரீஜன், நெத்தியில் இங்கெல்லாம் ஒரு ஸ்பெசிஃபிக் சைட்டில் அக்ரிகேட் ஆயிருக்கிறது வந்து உங்களுடைய மெலாஸ்மா. ஸோ ரெண்டுக்குமே நம்ம ஒரு பயாப்சி எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ரெண்டுமே என்டையர்லி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அதுதான், இதுக்காக பயாப்சி எடுக்கணுங்கிறது கிடையாது, but I'm explaining it to you. அதுக்கு
நிறைய பேர் வந்து தப்பாகவும் மாற்றிக்கிறாங்க. ஜென்ரலாக அவங்களுக்கு சின்னதாக ஒரு ஒரு பிக் இது பிக்மெண்டேஷன் வந்தாலும் இது melasma தான், இது என்னை விட்டு போகவே போகாது அப்படின்னு அவங்களே அதுக்குள்ளே வந்து போயிடுறாங்க.
ஆமாம்,
அது ஒரு பெரிய டிப்ரெஷன் ஸ்டேஜுக்கே நிறைய பெண் பெண்கள் வந்து கொண்டு போயிடுது. அதில் அவங்க வெளியுமே வர மாட்டேங்கிறாங்க. இதுக்கு உங்களோட பதில் என்னவா இருக்கு?
இதுக்கு என்னவா இருக்கும் என் பதில்? அந்த டெர்மட்டாலஜிஸ்ட்டை பாருங்க, அது மெ மெலாஸ்மாவா இல்லையான்னு டயக்னோஸ் பண்ணுங்க. செல்ஃப் டயக்னோசிஸ் பண்ணாதீங்க.